உலகெங்கும் உள்ள யாதவ சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகேயன் பேசுகிறேன், யாதவம் செய்வோம் இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த காணொலி காட்சி வாயிலாக நம்ம உறவுகள் எல்லாத்தையும் பார்க்குறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தோட செயல்பாடுகள், நம்ம இயக்கத்தோட கட்டமைப்பு மற்றும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பார்க்க போகிறோம். யாதவ சமுதாயம் இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் வாழ்கின்ற ஒரே சமுதாயம் நம்ம யாதவ சமுதாயம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி ஆண்ட இனம் ஆண்டவனோட இனம். இந்தியா முழுவதும் பெரும்பான்மையான பகுதிகளே ஆண்ட இனம் நம்ம தான். அதே மாதிரி ஆண்டவனே பிறக்கணும்னு ஆசைப்பட்ட இனமும் நம்ம யாதவ சமுதாயம் தான். இப்பேற்பட்ட யாதவ சமுதாயத்தில் பிறக்கிறதுக்கு நம்ம பெருமைப்படணும், எல்லாருமே பெருமைப்படணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சும்மா வெறுமனே ஆண்ட இனம்லாம் கிடையாது. புராண காலத்துலேயும் சரி, அதுக்கு முன்னாடி இதிகாச காலத்துலேயும் சரி, புராண காலத்துக்கு அப்புறம் மன்னர்கள் காலத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் அரசியல்லையும் சரி, பெரும்பான்மையான பகுதிகளில் கோலோச்சியது நம்ம யாதவ சமுதாயம் தான். நம்ம யாதவ சமுதாயம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நிறையா பெருமைகள் நம்ம யாதவ சமுதாயத்தோட பெருமைகளை பேசினா ஒரு நாள் பத்தாது, பேசிகிட்டே போகலாம், நிறையா பேசிகிட்டே போகலாம். இப்பேற்பட்ட யாதவ சமுதாயம் பார்த்திங்கன்னா பல மற்ற சமுதாயங்களின் சூழ்ச்சியினாலும் நம்ம சமுதாயத்தோட வலுவில்லாத கட்டமைப்பினாலும் இன்னைக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. நம்ம சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கான உரிமைகள் வந்து எல்லா இடத்துலையும் மறுக்கப்படுகிறது. அதே டைமில் அரசியல் அதிகாரத்தில் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் நமக்கு வந்துட்டு சீட்டோ சரி ஒரு அங்கீகாரமோ சரி கொடுக்குறாங்கன்னா அதுவும் கிடையாது, எந்த கட்சியிலையும் கிடையாது. அதே டைமில் எந்த ஒரு அரசுமே நமக்கு உள்ஒதுக்கீடு கேட்டோம்னா யாருமே நம்ம மக்கள் தொகை அடிப்படையில் உள்ஒதுக்கீடு கொடுக்குறதுக்கும் யாரும் தயாராக இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாய அமைப்புகளோட கட்டமைப்பு வலுவில்லாமல் இருக்கிறது தான், வலுவிழந்து இருக்கிறது தான் இதுக்கான காரணம். Because நம்ம மாற்று சமுதாயத்தெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாடார் சமுதாயம் சரி, வன்னியர் சமுதாயம் சரி, அவங்களாம் என்ன கேட்டாலும் கிடைக்குது. அவங்க சமுதாய கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்க கேட்டது நடக்குது. நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகளும் சரி அமைப்புகளும் சரி நிறைய போராட்டம் நடத்துகிறாங்க, நிறைய ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய கேட்குறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் எனக்கு சீட்டு கொடுங்க, எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் உரிமைகள் மறுக்கப்படுகிறது. அதே மாதிரி எந்த ஒரு இடஒதுக்கீடும் சரி அந்த எதுவுமே நமக்கு வழங்கப்படுறதில்லை. இதுக்கு காரணம் வந்து நம்ம கட்டமைப்பு வந்து சுத்தமாக வலுவிழந்து போச்சு. இதுதான் காரணம். இந்த மோசமான நிலையிலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு, நம்ம சமுதாயம் மீண்டு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட கட்டமைப்பை வலுப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி மாற்று சமுதாயக்காரர்களோட சூழ்ச்சியை முறியடிக்கணும்.
அதுக்கு வந்து நம்ம கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவங்களோட சூழ்ச்சியை முறியடிக்க முடியும். நம்ம சமுதாயம் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டும். அதே மாதிரி நம்ம ஆண்ட இனம் மீண்டும் ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்கணும். இந்த பயணம் பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட நெடிய பயணம். இது உடனேலாம் சாத்தியம் இல்லை. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், உடனேலாம் சாத்தியம் இல்லை. இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம பொறுமையாக தான் போகணும். கண்டிப்பாக ஆனால் நம்மளால் ஜெயிக்க முடியும். நம்ம ஆண்ட இனம் மீண்டும் ஆளக்கூடிய சூழ்நிலையை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்க முடியும். ஒரு சமுதாயம் வளர்ச்சி பெறணும்னா அந்த சமுதாயத்தில் இருக்க ஒவ்வொரு தனி மனிதனும் வளர்ச்சி அடைகிறப்ப தான் அந்த சமுதாயம் வந்து வளர்ச்சி அடையும். இது வந்து பேசிக். அதே மாதிரி நம்ம யாதவ சமுதாயம் பெரிய அளவில் வளரணும்னா நம்ம யாதவ சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு யாதவனும் பொருளாதார ரீதியாக மேம்படுறப்ப தான் நம்ம சமுதாயம் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தனி மனிதனும் பொருளாதாரத்தில் மேம்படணும்னா அவனுக்கு வந்து கல்வி வந்து பேசிக் நீட், அடுத்ததாக அவனுக்கு வேலை வாய்ப்பு, அடுத்ததாக வேலை வாய்ப்பு இல்லாட்டினா தொழில். இந்த கல்வியும் வேலை வாய்ப்பையும் தொழிலையும் உருவாக்கி கொடுக்கறது தான் நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தோட ஃபஸ்ட்டு குறிக்கோளே. கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் நம்ம உறவுகள் மேம்படணும். அதே நேரத்தில் அரசியல் அதிகாரத்திலையும் நம்ம உறவுகள், பெரும்பான்மையான உறவுகளை உட்கார வைக்கணும். ஏன்னா அரசியல் அதிகாரம் இல்லாமல் ஒரு சமுதாயம் வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால் அரசியல் அதிகாரம் என்பது பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கு நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம யாதவ உறவுகளை, நல்ல சிறந்த உறவுகளை, ஆகச்சிறந்த உறவுகளை, நல்ல தலைவர்களை உருவாக்கி அரசியல் அதிகாரத்தில் உட்கார வைக்கணும். அதுவும் நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தோட மிக முக்கியமான குறிக்கோள். அதே நேரத்தில் அரசு உயர் பதவிகளையும் நம்ம பெரும்பான்மையான உறவுகளில் அமர வைக்கிறதும் நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தோட குறிக்கோள் தான். அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்ம யாதவ மக்களோட பாதுகாப்பு. நிறைய மாவட்டத்தில் நம்ம யாதவ உறவுகள், குறிப்பாக தென் மாவட்டத்தில் நிறைய பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதும் நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தோட முக்கிய குறிக்கோள். ஸோ கல்வியில் மேம்படணும், பொருளாதாரத்தில் மேம்படணும், அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், அரசு உயர் பதவிகளில் வரணும், மக்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் எப்படி பண்ண போகிறோம், யாதவம் செய்வோம் இயக்கம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் கரெக்டு. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் சமுதாயத்தை வந்து உற்று நோக்கிட்டு தான் வரேன், கவனிச்சுட்டு உற்று நோக்கி கவனிச்சுட்டு வரேன். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம கட்டமைப்புகள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா வலுவிழந்து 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 வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. நம்ம சங்கத்தோட கட்டமைப்பு சுத்தமாக ஸ்ட்ராங்காக சுத்தமாக இல்லை, வலுவிழந்து போயிடுச்சு. அதே மாதிரி மக்களும் ஒரு நம்பிக்கையை விட்டாங்க. அந்த நம்ம கட்டமைப்பு மேலே, நம்ம சங்கம் மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான், அவங்க ஒன்றும் செயல்படுற மாதிரி தெரியலன்ற ஒரு இதை விட்டாங்க. அதே எண்ணம் தான் எனக்குள்ளேயும் வந்துச்சு. அதே மாதிரி நம்ம உறவுகள் நிறைய பேர் பல மாவட்டத்தில் இருந்த உறவுகளுக்கும் அதே எண்ணம் வந்துச்சு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்போது எல்லாரும் பேசினோம், ஒரு குரூப்பில் பேசி முடிவு பண்ணி நம்ம இந்த நிலை மாறணும். ஸோ நம்ம சமுதாயம் வந்துட்டு கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒத்த கருத்துடைய சமுதாய உண்மையிலேயே ஒரு சுயநலம் இல்லாத சமுதாய பற்றுடைய ஒரு ஒரு இருபது முப்பது ஒரு ஐம்பது நூறு பேர் கூட இருக்கும். எல்லா மாவட்டத்துலையும் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு நூறு பேர் இருக்கும். எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி நம்ம ஒரு சம் ஒரு சங்கத்தை உருவாக்கணும், வலுவான ஒரு நம்ம ச நம்ம சமுதாயத்துக்கு, யாதவ சமுதாயத்துக்கு ஒரு வலுவான கட்டமைப்பு உருவாக்கணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒர்க் பண்ணுற எல்லாரும் உறவுகளை வச்சு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கி நம்ம சமுதாயத்தை ஒரு மிகப்பெரிய உச்சிக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஆரம்பிச்சது தான் நம்ம யாதவம் செய்வோம் இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்தோம். ஸோ இந்த கடந்த முப்பது வருஷத்தில் பெருசாக நம்ம சங்கங்கள் எதுவுமே பெருசாக நம்ம சமுதாயத்துக்கு எதுவும் டெவலப் பண்ண மாதிரி தெரியல. அவங்களால எதுவும் பண்ண முடியாததை நம்ம புதுசாக ஒரு ஃபவுண்டேஷன், ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஸோ நம்ம ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போட்டோம். கடந்த நாலு வருஷத்தில் அந்த வேலை தான் பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ இருபத்தஞ்சி வரைக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டிருக்கோம். ஸ்டார்ட் பண்ண டைமில் ரொம்ப ஸ்பீடாக போனோம், நிறையா கற்றுக்கிட்டோம். ஸோ பேஸ்ட் ஆன் that அந்த இதெல்லாம் கற்றுக்கிட்டது அடிப்படையில் நிறைய விஷயம் இப்போ ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம். நம்ம IT wing ஆகட்டும், IT wing இப்போ தான் ரீசெண்டாக தான் ஆரம்பித்தோம். ஏன்னா IT wing வந்து ரொம்ப முக்கிய ரோல் வகிக்குதுன்றதை லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஆரம்பித்த புதுசில் நிறையா சமுதாய பணிகள் பண்ணோம். அது எதையுமே நம்ம விளம்பரம் பண்ணுறதே கிடையாது, பண்ணதே கிடையாது. ஏன்னா நம்ம ஆரம்பித்தது சமுதாயம் வளர்கிறதுக்காண்டி. பட் அதை விளம்பரம் அந்த ஐடி விங்கில் நம்ம ஏதாச்சும் நம்ம ஒரு இதாக போடுறப்ப மக்கள் தவறாக நினச்சிருவாங்கன்ற எண்ணத்தில் நம்ம எதுவுமே விளம்பரமாக எதுவும் வெளில எதுவுமே எடுத்துகிட்டு போகல. பட் இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, எல்லாரும் நம்ம உறவுகள் எல்லாரும் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க பார்த்தீங்கன்னா, IT wing இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்ட்ராங்கான ஒரு IT wing start பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு ஒரு அவேர்னஸ், நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா IT wing வந்து ஒரு முக்கிய ரோல் வகிக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஐடி விங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டு ரொம்ப ஃபோர்ஸ்டாக இப்போ IT wing work பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தோட IT wing. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாதவ சமுதாயத்தில் ஆயிரக்கணக்கான சங்கங்கள், ஆயிரக்கணக்கான இயக்கங்கள் இருக்கும். அகில இந்திய அளவுலையும் சரி, தமிழ்நாடு அளவுலையும் சரி. அவங்களுக்கும் யாதவ செய்வோம் இயக்கத்துக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ புதுசாக ஒரு சங்கம் இல்லை ஒரு இயக்கம் அந்த மாதிரி நம்ம யாதவ சமுதாயத்தில் ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு எடுத்ததும் போஸ்டிங் போடுவாங்க. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர். அது எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்க ஒன்று பணம் இருக்கவங்கள பார்த்து போடுவாங்க, இல்லைன்னா சும்மா ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறவங்கள பார்த்து போஸ்டிங் போட்டு எங்கள் ஊரில் கணக்குக்கு இத்தனை மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லோரும் போட்டுருவாங்க. ஆனால் யாதவம் செய்வோம் இயக்கத்தில் அப்படி எங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. உண்மையான சமுதாயத்துக்கு உழைக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த நேரமும் சமுதாயத்துக்காண்டி உழைக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது மிகச்சிறந்த சமுதாய பற்றாளரை தேர்ந்தெடுத்து போடணுன்றது தான் எங்களோட குறிக்கோள், அதுதான் எங்கள் எண்ணம். அதனால தான் இவ்வளோ நாளாக நாங்கள் எந்த மாவட்ட செயலாளரும் சரி, ஒன்றிய செயலாளரும் சரி எதுவுமே போடல. நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கே ஃபோர் இயர்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதுதான் மற்ற இயக்கத்துக்கும் நமக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி எல்லா எல்லா இயக்கம் மாதிரி எல்லா சங்கம் மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சும்மா காசு இருக்கிறவங்க அப்படி எல்லாம் எங்களுக்கு போடுறதுக்கு விருப்பமும் கிடையாது. உண்மையான சமுதாய பற்றாளர் யாரோ, நாங்கள் வந்து நம்ம யாதவம் செய்வோம் இயக்கத்தின் சார்பில் உண்மையான ச சமுதாய பற்றாளர்களை அடையாளம் கண்டு தொகுதி வாரியாக பொறுப்பு போடலான்ட்டு இருக்கோம். ஏன்னா மாவட்ட வாரியாக போடுறப்ப அதில் ஒரு அஞ்சு ஆறு தொகுதி வரும், சட்டமன்ற தொகுதி. அப்போ அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அஞ்சாறு தொகுதிக்கு அவங்க ரெகுலராக போயிட்டு அந்த இஷ்யூவும் சரி, நம்ம மக்கள் டெவலப் ஆகிறதுக்குள்ள டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸும் சரி பார்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர். அந்த பொறுப்பாளர் எப்படிப்பட்ட பொறுப்பாளராக இருப்பார்னா, சமுதாயத்துக்காண்டி தன்னை முழுவதும் அர்ப்பணிக்கக்கூடிய பொறுப்பாளராக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அவங்கள தான் ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதிக்கும் அப்பாயின்ட் பண்ண போகிறோம், விரைவில் அப்பாயின்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளர்கள் அப்பாயின்ட் பண்ண போகிறோம். அப்பாயின்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே ஒவ்வொரு ஊராட்சி கிளை பொறுப்பாளர்களை அப்பாயின்ட் பண்ண போகிறோம். ஸோ அவங்கள வச்சு மிகப்பெரிய பிளான்ஸ் வச்சுருக்கோம். விரைவில் அந்த பிளான்லாம் அறிவிக்கிறோம், நான் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். அதே மாதிரி அடுத்து இனி வரும் காலங்களில் மாதத்துக்கு ஒரு ரெண்டு ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அப்டேட்ஸ், இந்த வாரம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடுத்து என்ன இப்போ போயிட்டுருக்கு, லாஸ்ட் வீக்கில் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ என்ன போயிட்டுருக்கு, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற அப்டேட் வந்து ஒரு ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் நான் நம்ம மக்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். யாதவம் செய்வோம் இயக்கத்தின் சார்பில் என்ன பண்ணிகிட்ருக்கோம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற அப்டேட் வந்து நான் காணொலி காட்சி வாயிலாகவே நம்ம உறவுகளுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ நம்ம யாதவ சமுதாயத்தில் ஒரு மிக பெரும் மாற்றத்திற்கான ஒரு எழுச்சி பயணம் யாதவம் செய்வோம் இயக்கம் மூலமாக ஆரம்பித்தாச்சு. மாற்றத்துக்கான விதையை யாதவம் செய்வோம் இயக்கத்தின் மூலமாக விதைச்சிட்டோம். மிக விரைவில் அது மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக நம்ம சமுதாயத்துக்கு வந்துட்டு மாறும். யாதவம் செய்வோம் இயக்கத்தின் மூலமாக நம்ம நம்ம பயனடைகிறோமோ இல்லையோ, நம்ம சந்ததிகள் வந்து நிச்சயமாக பயனடைவார்கள் என்பதை இந்த சமயத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். நம்ம சமுதாயத்துக்காண்டி நம்ம உறவுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு மிகப்பெரிய இந்த பயணத்தை வந்து வெற்றி பயணமாக மாற்றி நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சிகரத்தை தொடணும்னு சொல்லி எல்லா யாதவர்கிட்டையும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். மேலும் பல தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.